Hello friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம பாரதி ஹோம் ஃபுட்டில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தக்காளி சட்னி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் 6 காய்ந்த மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கோங்க. ஒரு 20லேருந்து 25 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 8 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சியில் இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொதிக்க வைக்கும் போது நல்லா அடி பிடிக்காமல் வரும். இப்போது பேன் சூடானதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காய்ந்ததும் தாளிப்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாம் பொரிஞ்சு வர டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது எல்லாம் நல்லா சிவக்க பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதுகளை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதுகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே இந்த சட்னிக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் இருக்குது இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு அந்த தண்ணியும் இது கூட அலசி ஊற்றிக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே காரத்துக்கு ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கோம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பையுமே தக்காளி அரைக்கும் போது மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சிட்டோம். தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னியை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போது 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த சட்னியை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலா தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு சட்னி நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சாச்சு. உங்களுக்கு சட்னி இந்த பதத்துக்கே வேணும்னா இந்த டைம்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக சட்னியை ரெடி பண்ணிக்க போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இடையிடையே கரண்டியை விட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தலை தலைன்னு இந்த பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற போட்டுடலாம். நம்ம ஆற வைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் ரொம்ப கெட்டியாக்காமல் இந்த பதத்திலேயே நம்ம இறக்கிடலாம். இப்போது இந்த சட்னி கம்ப்ளீட்டாக ஆறுனதும் ஒரு ஈரம் இல்லாத பவுல்லையோ அல்லது கப்புலையோ எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2-3 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. நல்லா டேஸ்டியான சிம்பிளான தக்காளி சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு. இதை இட்லி தோசை இப்படி எது கூட வேணால் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.